4 சனி, 5 ஞாயிறு.
எல்லாருக்கும் 7ஆம் தேதி.
6 திங்கள், 7 செவ்வாய், 7 செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமையா? செவ்வாய்க்கிழமை எவ்வளவு நேரம் தேதி? செவ்வாய்க்கிழமை தான் தண்ணி
9 மணி நேரம்.
9 மணி நேரம் பருவமழை வந்திருக்கா?
அது எனக்கு தெரியாது. என்னத்தையே ஏன் கேக்குறீங்க? எனக்கு மட்டும்தான் வேலை. எந்தெந்த ஊருக்கு தண்ணி
தெரியாது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு? நான் விட்டா தெரியாது, நான் விட்டா தெரியாது.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அரசத்தூர் பஞ்சாயத்துல தண்ணி வரல. தண்ணி ஒரு மாசத்துக்கு மேலமா தண்ணி வரல. அதுக்கு முன்னாடி இருந்து தண்ணி வசதி இல்ல. நாங்க கிராம சபை கூட்டம் நடந்துச்சு, நாங்க கிராம சபை கூட்டத்தை புறக்கணிச்சிட்டோம். அதே மாதிரி அரசத்தூர் பஞ்சாயத்துல பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மேல பில்லு போட்டு காசு எடுத்திருக்காங்க. அதுல ஊராட்சிகள் சட்டத்திலே அதுக்கு இடம் கிடையாது. சரி, தண்ணி கொடுக்க வேண்டிய அலுவலர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டதுக்கு அலுவலர்கள்னு சொல்லி ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க நோட்டையும் காட்ட மாட்டாங்களா, தண்ணி எப்ப விட்டோன்னு சொல்லி அதையும் காட்ட மாட்டாங்களா. ஆனா அவங்க மேலதிகாரி வந்தாதான் காட்டுவாங்களாம். அப்ப அரசத்தூர் பஞ்சாயத்துக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது யாரோ அந்த அலுவலர்கள் வந்தா மட்டும்தான் நாங்க கிராம சபை கூட்டத்தை நடத்துவோம். அதுவரை இந்த கிராம சபை கூட்டத்தை நாங்க புறக்கணிக்கிறோம். முடிஞ்சுச்சு. எல்லாம் கிளம்பு.